வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு பஞ்சாயத்து அலுவலகத்தில வெளியான வட்டார ஒருங்கிணைப்பாளர் வேலைவாய்ப்பு பற்றி பார்க்கப் போறோம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டாரத்திலுள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தூய்மை பாரத் இயக்கத்தின் கீழ் உள்ள வட்டார ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் ஐந்து ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் மற்றும் இடம்: வட்டார ஒருங்கிணைப்பாளர், பிளாக் கோஆர்டினேட்டர். பல்வேறு இடங்கள். பணியிடம்: ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், செங்கோட்டை வட்டாரம். கல்வித் தகுதி: அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இருந்து பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். M S W, B S C environment science, environment engineering, B S C visual communication முடித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். M S Office, Excel, Word, power பாயிண்டில் பயிற்சி மற்றும் அனுபவம் இருக்க வேண்டும். இருசக்கர வாகனம் ஓட்டத் தெரிந்தவராகவும் தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்தவராகவும் இருக்க வேண்டும். வயது வரம்பு: விண்ணப்பிக்கும் நபர்கள் இருபத்து ஒன்று வயதுக்கு மேல் மற்றும் முப்பத்தைந்து வயதுக்கு குறைவாக இருக்க வேண்டும். சம்பள விவரம்: மாத சம்பளம் ரூபாய் இருபத்தி இரண்டாயிரம், கூடுதலாக பயணப்படி ரூபாய் மூன்று ஆயிரம். தேர்வு செயல்முறை: எழுத்துத் தேர்வு, நேர்காணல், தகுதி மற்றும் முன் அனுபவத்தின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பக் கட்டணம்: எந்தவொரு கட்டணமும் கிடையாது. தபால் மூலம் இலவசமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் H T T P S Tenkasi dot N I C dot in என்ற இணையதளத்தில் சென்று இருபத்து ஆறு ஜூன் முதல் ஐந்து ஜூலை தேதிக்குள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து ஆவணங்களுடன் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி தினமும் அரசு வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துராதீங்க.